ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி அருமையாக மீன் குழம்பு செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் இது ட்ரெடிஷ்னலான மெத்தடில் நம்ம மசாலாவை அரைச்சி செய்ய போகிறோம். அதனால் இன்னுமே ரொம்பவே வந்து சூப்பராக இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மீன் குழம்பு செய்கிறதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். அதில் பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு புளியை ஊற வச்சாச்சு. இப்போ ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல எண்ணெயை சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ இதில் பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா சுருண்டு கண்ணாடி பதத்துக்கு வரணும். அப்போ தான் வந்து மீன் குழம்பு ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக மாறணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி சுண்டி வரும்போது தான் அந்த மசாலா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நார்மலாக செய்கிற மீன் குழம்புக்கு பதிலாக இந்த மாதிரி மசாலா அரைச்சி ஒரு வாட்டி மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் இதோட டேஸ்ட்டு வந்து மறக்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் பாருங்கள் நல்லா வதங்கி வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக ஆக்கி எடுத்துக்கலாம். இது அப்படியே ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ மறுபடிக்கும் நம்ம அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். ஒரு நாலஞ்சு நாள் கூட நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். அதுவும் இல்லாமல் மீனோடு அது வந்து குழம்பு ஊறும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. அதில் அதில் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்ல மிதமான தீயில் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பத்து சின்ன வெங்காயத்தை நான் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் வந்து நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா பொறுமையான தீயில் நீங்கள் வதக்குனிங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு இருக்குன்னு, நல்லா சுண்டியும் வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கைவிடாத ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மசாலாவை நம்ம நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுக்கலாம். மசாலா வந்து நல்லா பொறுமையாக நம்ம வந்து கலந்து விடும்போது தான் மீன் குழம்பு ரொம்பவே வந்து வாசனையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா வந்து நல்லா பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. ஆல்ரெடி நம்ம வந்து வறுத்து தான் அரைச்சிருக்கோம். இப்போ நான் குழம்புக்கு தேவையான மிளகாய் தூளை சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து குழம்பு மிளகாய் தூளை வந்து சேர்த்துருக்கேன். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூளை சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மலான வீட்டில் இருக்கிற மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போது கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளை சேர்த்துருக்கேன். வேறு எந்த ஒரு மசாலாவும் வந்து நான் சேர்க்கலை. ஏன்னா நம்ம மிளகு ஜீரகம் எல்லாமே வந்து நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் நான் எந்த விதமான மசாலாவும் வந்து தனியாக வந்து சேர்க்கலை. இப்போது நம்ம சேர்த்துருக்கிற மிளகாய் தூள் நம்ம மசாலா எல்லாம் வந்து நல்லா ஒன்று சேர வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம கைவிடாமல் வந்து கலந்து விட்டுக்கணும். நம்ம கைவிடாமல் கலக்கும்போது தான் அது வந்து நல்லா அடியும் வந்து பிடிக்காமல் கரெக்டாக வந்து வெந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா பாருங்கள் எப்படி கலர் சேஞ்ச் ஆகியிருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நான் கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்த்துக்க போகிறேன். நான் மொத்தம் ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து புளியை வந்து கரைச்சி வச்சுருந்தேன். நல்லா கெட்டியமாக வந்து கரைச்சி வச்சுருந்தேன். இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி குழம்பு கொஞ்சம் திக்காக பண்ண போகிறேன். அதனால் எனக்கு வந்து இந்த தண்ணி வந்து கரெக்டாக இருந்தது. இப்போ நான் குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எவ்வளோ திக்காக வேணுமோ நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு இந்த ஸ்டேஜில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ குழம்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள் பபுள்ஸ் வர ஆரம்பிக்குதுன்னு. இப்போ குழம்பு நல்லா கொதித்து நல்லா சுண்டி வரணும். அது வரைக்கும் நம்ம கொதிக்க வைக்கலாம். நீங்கள் மூடி போட்டு கூட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வைக்கலாம். நீங்கள் ஊற்றின தண்ணியோட பொறுத்து நம்மளுக்கு வந்து டைம் வந்து சீக்கிரமாக மாறலாம், இல்லைன்னா கொஞ்சம் லேட்டாக கூட மாறலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு பாருங்கள் நல்லா வந்து திக்காக மாறுதுன்னு. இது ரொம்ப கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது. இப்போ நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். வெல்லத்தை சேர்க்கும்போது உங்களுக்கு குழம்பு இன்னுமே நல்லா பேலன்சிங்காக இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணாம்னா தாராளமாக வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் கூட வந்து பிரித்து வந்துருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் கழுவி வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு வஞ்சர மீனை எடுத்துருக்கிறேன். நீங்கள் எல்லா வகையான மீன்லுமே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மீன் குழம்பு வந்து நீங்கள் செய்யலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லா மீனுமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து மெதுவாக வந்து கலந்து விட்டுக்கலாம். அதனால தான் நம்ம வந்து அகலமான பாத்திரம் வச்சுக்கிட்டோம்னா நம்ம மீன் வந்து கலக்கிறதுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு எட்டு நிமிஷத்தில் இந்த மீன் வந்து வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு எட்டு நிமிஷம் கழித்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு, குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக வந்து மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டால் கூட வந்து மீன் வந்து நம்மளுக்கு குழஞ்சி போயிடும். அதனால் இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்பவே வந்து அருமையாக நீங்கள் மீன் குழம்பு செய்ய முடியும். இந்த அருமையான மீன் குழம்பு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. குக்கிங் வித் ஜோதி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you, bye.